சரி, எல்லாருமே இப்போ இந்த மெடிடேஷன் பண்ணியிருப்பீங்க. இப்போது இந்த மெடிடேஷனில் இருக்கக்கூடிய சூழ்ச்சமம் என்ன, நம்ம என்ன பார்த்தோம், நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து இந்த மேட்ரிக்ஸ் படம் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக? அந்த மேட்ரிக்ஸ் படத்தில் வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும். அந்த பையன் வந்து அந்த ஸ்பூனை வந்து அசால்ட்டாக அப்படி வளைப்பார். ஹீரோ வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு போய், இதை நீ எப்படி பண்ணுற அப்படின்னு கேட்பார். அந்த பையன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ பார்க்கறது ஸ்பூனை கிடையாது அப்படிம்பாரு. ஸ்பூன் இல்லையா அப்படிம்பாரு ஹீரோ. ஆமாம், அதுக்கு பதிலாக நீ உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ண, அதுக்கப்புறம் அங்கே வளையிறது ஸ்பூனாக இருக்காது, அந்த இடத்துல வளையிறது நீயாக தான் இருப்ப அப்படிம்பா. அப்போது அந்த பையன் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல ஸ்பூனுன்னு ஒன்று கிடையாது, அது நீ தான் அப்படின்னு. அப்போது நம்ம ஒரு இமேஜ் கிரியேட் ஆச்சு, அந்த இமேஜ் யாரு? அதுவும் நம்ம தான். ஓகே, நம்மளுடைய அன்கான்ஷியஸ் பார்ட்டில், நம்ம கான்ஷியஸாக இருக்கக்கூடிய பகுதியில் இல்லை, நம்மளுடைய அன்கான்ஷியஸாக இருக்கக்கூடிய பார்ட்டில் நம்ம உருவாக்கக்கூடிய இமேஜ் தான். டைரெக்டாக உருவாக்கக்கூடிய இமேஜும் நம்ம உருவாக்குறதா, நம்மளுடைய அன்கான்ஷியஸ் பார்ட்டில் தானாக உருவாக்கக்கூடிய இமேஜும் அதே இமேஜ் தான், அதுவும் நம்ம தான். ஓகேங்களா? அதனால தான் நம்ம ஃபீல் பண்ணோடனே அது என்ன ஆகுது, மாறுது. நம்ம ஃபீல் பண்ணும்போது என்ன ஃபீல் பண்ணுறோம், அந்த இடத்துல அது ஸ்லைட் ஷோ மாதிரி மாறுற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணும்போது அது மாறுது. ப்ரோ என்னால் நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்தேன் ப்ரோ, எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, காலையில் தூங்கி எந்திரிப்பீங்க பார்த்தீங்களா? தூங்கி எந்திரிக்கும் போது கண்ணை திறக்காதீங்க. கண்ணை திறக்காம அந்த இடத்துல இமேஜ் கிரியேட் ஆகும். ஓகே, அந்த இடத்துல அந்த இமேஜ் கிரியேட் ஆகும். அந்த இமேஜை பார்த்துட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகே, இது ஒரு சின்ன கீ மாதிரி, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே கண்ணை ஓப்பன் பண்ணாமல் ஜஸ்ட் அப்படியே கண்ணை மூடியே இருங்க. அந்த இடத்துல அந்த கண் திரையில் தெரியக்கூடிய இமேஜ் தான் நமக்கு மெயின், கற்பனை பண்ணக்கூடிய இமேஜ் மெயின் இல்லை. அந்த திரையில் தெரியக்கூடிய இமேஜை வந்து நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அந்த டைமில் நீங்கள் 4 7 8 பண்ணுமா அது பண்ணுமா அப்படின்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி 4 7 8 பண்ணிட்டு தூங்க போங்க. ஓகே, ஒரு 4 டைம் வந்து 4 7 8 பண்ணிட்டு தூங்க போங்க. காலையில் எந்திரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இமேஜ் வந்துடும். ஓகே, கண்களில் அந்த திரையில தெரியும். யாரும் வரலன்னு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. இங்கே நம்ம பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சூட்சமமான ப்ராசஸ். இப்போ அந்த பையன் ஸ்பூனை வளைக்கும் போது அந்த இடத்துல என்ன ஆகுது, அந்த பையன் வந்து ஸ்பூன் வளையிற மாதிரி ஃபீல் தான் பண்றாரு. அப்போ அந்த பிரெயின் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுது. அப்போ இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது எல்லாத்தையும் பண்றது யார்? நம்முடைய மூளை. என்ன ப்ரோ சொல்ல வரீங்க, இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு மட்டும் புரியுது, எனக்கு கிளியரா புரியல, எனக்கு இன்னும் ஃபர்தரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது என்ன? நம்ம மூளை பிரதிபலிக்கக்கூடிய ஒண்ணா, இல்லை நம்மளுடைய கண்கள் நம்ம கிட்ட சொல்லக்கூடிய ஒண்ணா? அதாவது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தை நம்ம கண் மூலியமா பார்க்குறோமா அல்லது நம்முடைய மூளை மூலியமாக பார்க்கிறோமா? அப்ப கண் மூலியமா தான் பார்க்குறோம் அப்படின்னா, கண் எதை உள்ள வாங்குது? ஒளியை உள்வாங்கின்றது, லைட்டை உள்வாங்குது. அந்த லைட்டை வந்து மூளை வந்து டீகோட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அந்த இடத்துல உருவங்கள் இருப்பது போல் மூளை தான் நம்ம கிட்ட காட்டுது.
அப்போ மூளை கொடுக்கக்கூடிய தகவல்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒட்டுமொத்த மூளையும் நம்ம தானே. அப்போ அதுக்குள்ள ஒரு இமேஜ் பிரதிபலிச்சாலும் அந்த இமேஜும் நம்ம தானே. அப்போ அந்த இடத்துல நான் ஒரு உணர்வை செலுத்தும் போது, எந்த இடத்துல அந்த மூளைக்குள்ள அந்த பகுதியில நான் ஒரு உணர்வை செலுத்தும் பொழுது அந்த இமேஜ் ஆகப்பட்டது மாற்றப்படுகின்றது என்றால், நிஜ உலகத்தில் தெரியக்கூடிய, நிஜ உலகம்னு என்ன சொல்லிட்டு இருக்கேன், இந்த உலகத்தில் தெரியக்கூடிய இந்த இமேஜையும் நம்மால் மாற்ற முடியும். ப்ரோ ப்ராக்டிக்கலாக சொல்லுங்க, என்னால் இதை மாற்ற முடியுமா? எப்படி ப்ரோ மாத்துறது, என்ன ப்ரோ சொல்றீங்க, எனக்கு புரியல ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபர்தரா டீட்டெயிலிங்குள்ள போவோம். இந்த உலகமாகப்பட்டது, நமக்கு தெரியக்கூடிய இந்த விஷுவல் ஆகப்பட்டது எந்த திரையில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்டா ஃப்ரீக்வன்சி என்னும் திரையில் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. பீட்டா ஃப்ரீக்வன்சி அப்படின்னு என்ன? வேகமாக ஓடக்கூடிய ஒரு பஸ், வேகமாக ஓடக்கூடிய ஒரு பைக். இப்போ நம்ம வேகமாக ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து நமக்கு வந்து நம்ம அப்பா வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, நீ அப்படியே 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்க, அப்படி போயிட்டு இருக்கும்போது உன்னால் எத்தனை கடைகளை வந்து பார்த்து எழுத முடியுதோ அத்தனை கடைகளை வந்து நீ எழுதி கொடு அப்படின்னு கேட்குறாரு. 100 கிலோமீட்டர் ஸ்பீடில், 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்மளால எத்தனை கடையை கேப்சர் பண்ண முடியும்? அப்போ நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம், சரி, 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது கண்ட்ரோல் அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்குமா இல்லை பைக் கிட்ட இருக்குமா? அப்போ அந்த ஸ்பீடு தான் நம்மளுடைய மிகப்பெரிய எதிரியாக இங்கே இருக்கு. அந்த ஸ்பீடு தான் அன்கான்சியஸாக தானாக இயங்கக்கூடிய ஆட்டோ பைலட்டாக இருக்கின்றது. நம்ம இந்த பிரபஞ்சத்தை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஸ்பீடாக ரிசீவ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால என்னுடைய கட்டுப்பாடு என்னிடம் இல்லை, நான் வேகமாக பயணிச்சுட்டு இருக்கேன். இந்த மூளை வந்து வேகமாக பீட்டா ஃப்ரீக்வன்சியில் பயணிச்சு தான் ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த இமேஜ் வேற, நான் வேற, ரெண்டு பேரும் தனித்தனியே இயங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மாயை தோற்றத்தை கொடுக்கின்றது. இந்த உலகம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக பயணிச்சுட்டு இருக்கு. ஓகே, நம்ம மூளைக்குள்ள வந்து ரொம்ப வேகமாக பயணிச்சுட்டு இருக்கு, பீட்டா ஃப்ரீக்வன்சியில பயணிச்சுட்டு இருக்கு. அப்ப இந்த மூளையோடைய அலையை நான் குறைத்தேன் என்றால் இந்த இமேஜ் என்ன ஆகும்? ஸ்லோவாக ஆரம்பிக்கும். இந்த இமேஜ் ஸ்லோ ஆகும்போது நானும் சேர்த்து தான் ஸ்லோ ஆகிறேன். ஏன்னா எல்லாம் ஒன்று தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபர்ஸ்ட் அந்த பெல் சவுண்டை கவனித்து நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்ஃபாக்குள்ளே கொண்டு வரோம். அடுத்தது 4 7 8 பண்ணி பியூராக ஆல்ஃபாக்குள்ளே வரும். அப்புறம் அப்படியே ஒரு 10 நிமிஷம் குறைக்க குறைக்க ஆல்ஃபாவுடைய கீழே இருக்கக்கூடிய நிலைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயணித்து வரோம். அப்படி பயணித்து வரும்போது ஆல்ஃபாவுடைய, அதாவது தெட்டாவுக்கும் ஆல்ஃபாவுக்கும் நடுவில் வந்து நிற்கும் பொழுது அந்த இமேஜ் நமக்கு தெளிவாக தெரியுது. இதே தான் தூங்கி எந்திரிக்கும் போது நடக்குது. நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி பீட்டாவில் இருக்கோம், பீட்டாவில இருந்து இங்கே ஆல்ஃபாவுக்கு போவோம், ஆல்ஃபாவில இருந்து தெட்டாக்கு போவோம், டெல்டாக்கு போகும்போது நம்மளை மறந்து தூங்கிடுவோம். ஓகே, முழிக்கும் போது அப்படியே ரிவர்ஸில் நடக்கும். டெல்டாவில இருந்து டெட்டா, டெட்டாவில இருந்து ஆல்ஃபா, ஆல்ஃபால இருந்து பீட்டா. அதனால தான் முழிக்கும் போது அந்த இமேஜை திரும்பவும் கிரியேட் ஆகும். அந்த இமேஜை நம்மளால வந்து உணர்வுபூர்வமாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு பயிற்சி இருக்குது, ரிதம்பர கிரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பயிற்சி கொடுக்கலான்னு இருக்கேன். அது ஃபர்தராக நம்ம போக போக பார்க்கலாம். Okay okay fine. இப்போ வந்து இதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரீக்வன்சியை குறைச்சாதான் எந்த ஃப்ரீக்வன்சியில் நம்ம இருந்தால் இதை மாற்றி அமைக்க முடியுமோ அந்த ஃப்ரீக்வன்சியில் இருந்தால் தான் மாற்றி அமைக்க முடியும். அப்போ என்ன ஃப்ரீக்வன்சி? நான் பைக்கில் வேகமாக போயிட்டு இருந்தேன் அப்படின்னு என்னால் நோட் பண்ண முடியல, என்கிட்ட கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா பைக்கில் நான் பொறுமையாக போவேன்.
நம்ம பொறுமையாக இல்லாததுனால தான் நம்மளை எல்லா விஷயமும் டைவர்ட் பண்ணி நம்மளை பண்ண விடாமல், சித்திகளை பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த பயிற்சி பண்ணி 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 அந்த ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆக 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 ஆல்ஃபால இருந்து தெட்டாக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நிலைக்கு வரும். அந்த நிலையில வந்தக்கப்புறமா அதை உணரும் போது ஈஸியாக அந்த இடத்துல அந்த இமேஜ் வந்து நம்மளால மாற்றி அமைக்க முடியும். அந்த ஃப்ரீக்குவன்சி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ள ப்ரோக்ராம் ஆகி ப்ரோக்ராம் ஆகி செட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ரியாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த இமேஜையும் நம்மளால மாற்ற முடியும். ரெண்டும் ஒன்று தான். அங்கே மூளையில வந்து எனக்குள்ள இந்த கண் திரையில தெரிகிற இமேஜ் வேற, வெளியில தெரிகிற இமேஜ் வேற இல்லை. ரெண்டும் மூளை கொடுக்கக்கூடிய பதிவு தான், சிக்னல் தான். இது கொஞ்சம் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ள தெரிகிற இமேஜை விட, கண் திரையில் தெரியக்கூடிய இமேஜை விட, நம்ம கற்பனை பண்ணக்கூடிய இமேஜை விட வெளியில் தெரியக்கூடிய இமேஜ் வந்து ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கு. அப்போ இந்த இமேஜை நான் ஸ்லோ பண்ணும், இந்த ப்ரொஜெக்டரை நான் ஸ்லோ பண்ணும். அப்போ நான் என்ன பண்ணும், என்ன நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பண்ணணும். அப்போ என்ன நான் ஸ்லோ பண்ணும்போது என்னுடைய பிரெயின் அப்படிங்கிற ப்ரொஜெக்டர் ஸ்லோ ஆகுதா? ஸ்லோ ஆகும்போது இப்போ நமக்கு தெளிவாகவே தெரிகிறது, நம்மக்கிட்ட கண்ட்ரோல் வந்துருச்சு அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஃபீலை கொடுக்கணும், கற்பனை பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த ஃபீலை கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல பண்ணக்கூடிய ஒரு முதல் சித்தியாக தான் இருக்கும். இந்த சித்தியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் அசைக்கலாம், மூவ் பண்ணலாம், ஸ்பூனை பெண்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். சயின்ஸ் கிட்ட போகாதீங்க, சயின்ஸில் நான் இதுக்கு explanation தேடி போகிறேன் அப்படின்ட்டு போகாதீங்க. அப்படி போனீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து எந்த அலைவரிசையில் இயங்கிட்டு இருப்பாங்க? பீட்டா அலைவரிசையில் இயங்கிக் கொண்டு இருப்பார்கள். இந்த உலகமாகப்பட்டது இந்த மூன்றாம் பரிமாண மாயை அப்படிங்கிறது பீட்டா ஃப்ரீக்குவன்சியில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மூன்றாம் பரிமாணம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து பீட்டா ஃப்ரீக்குவன்சியில் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. அப்ப சயின்ஸ் என்ன நம்புவோம்? பீட்டாவை மட்டும்தான் நம்புவோம். பீட்டாவை தாண்டி அவுட்டர் சென்சர் பெர்செப்ஷனுக்கு போகாது. போனால் அது கற்பனைன்னு சொல்லி மூடி மறைச்சிரும். ஏன்னா அது பார்க்குற விஷயத்தை மட்டும்தான் நம்புது, உணர்ற விஷயத்தை நம்புறது இல்லை, பார்க்கறத மட்டும் தான் நம்புது. பிசிக்கலா என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நம்புது. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் எப்படி செயல்படுது, இந்த உயிர் வந்து எப்படி உருவாக்கச்சுன்னு கேட்டால் இயற்கைன்னு சொல்லி நம்மளை முட்டுக்கட்டை போட்டு முடிச்சிருவாங்க. ஓகே, அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க வந்து பிசிக்கலா இருக்கிறத நம்புறாங்கன்னா அது தப்பு சொல்ல வரல. ஆனா அவங்க அதையும் கடந்து போகணும்னு தான் நான் சொல்றேன். அவங்க வந்து ஃபோர்த் டைமென்ஷனை பத்தி பேசுறாங்க, ஆனா கடைசி என்ன சொல்லிடுறாங்க, அது ஒரு தியரி அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனா நம்ம உணரும் போது தான், நமக்குள்ள ஃபீல் பண்ணும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு நமக்கு தெரிய வரும். உணர்வில் தான் ரகசியம் உள்ளதே ஒழிய, நம்ம வந்து தியரிட்டிக்கலா பார்க்கறதுலையோ நம்ம தியரிட்டிக்கலா ஒரு டேட்டா கலெக்ட் பண்றதுலையோ விஷயம் இல்லை. இப்போ ஒரு மானுடைய கண்ணுக்கு புலி என்ன கலர்ல தெரியுது? பச்சை நிறத்தில் தெரிகின்றது. நம்மளுடைய கண்களுக்கு புலி என்ன நிறத்துல தெரியுது? ஒரு எல்லோயிஷா ஒரு பிரவுன் கலர்ல தெரியுதா? ஆனா ஒரு மானுக்கு எப்படி தெரியும்? பச்சை நிறத்துல தெரியும். அதனாலதான் அது புல்லுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் போது அந்த மானால கண்டுபிடிக்க முடியும். இந்த விஷயத்த அந்த இயற்கை எப்படி அதுக்குள்ள பண்ணுச்சு? அப்ப இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மாயை விளையாட்டு இருக்குது அப்படின்னு உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? இந்த மாதிரியான விளையாட்டுக்களை நம்ம உணர்ந்தா மட்டும்தான், நம்ம சென்ஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுமே ஒழிய, நம்ம வந்து சும்மா வந்து சயின்ஸ் பேசிக்கிட்டு 4-5 பேப்பரை பார்த்துட்டு இதில் ப்ரூஃப் இருக்கா, இதில் ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, சித்திகள் பண்ண முடியாது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பீட்டா ஃப்ரீக்வன்சியில் இயங்கிட்டு இருக்காங்களா, நம்மளையும் பீட்டா ஃப்ரீக்வன்சிகளை ஈஸியாக கொண்டு வந்து அதில் இயங்க ஆரம்பிச்சிருவாங்க. பீட்டா ஃப்ரீக்வன்சி கண்களுக்கு தெரியாது, 3D பரிமாணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய கண்களுக்கு தெரியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி குறைக்க குறைக்க தான் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாயை விளையாட்டுகளும் நம்மளால பார்க்க முடியுது. வேற்று கிரகவாசிகளை நம்மளால பார்க்க முடியுது. கண்களுக்கு தெரிகிறார்கள், கண்களுக்கு புலப்படுகிறார்கள். ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுடைய ஃப்ரீக்வன்சியை குறைச்சி பாருங்க, உங்க கண்களுக்கு வேற்று கிரகவாசிகளும் தெரிவார்கள். ஒளி வடிவத்துல தான் பயணிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கூட அவங்க மூலியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். என்னால் சில விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது. நல்ல வேற்று கிரகவாசிகளும் இருக்காங்க, தீய வேற்று கிரகவாசிகளும் இருக்காங்க. சரிங்களா? அதுலேயே நல்லது கெட்டதுன்னு இருக்கு. ரொம்ப அட்வான்ஸ்டாக திங்க் பண்றவங்க எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க. ரொம்ப சீப்பாக கீழ்த்தரமாக திங்க் பண்றவங்க எல்லாருமே கெட்ட வேற்று கிரகவாசிகளா இருப்பாங்க. ஓகே, சரி, இப்போ அவுட் ஆஃப் the topic போகிற மாதிரி இருக்கு. நம்ம டாபிக் உள்ள வந்துடலாம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நம்ம மூளையில தெரியக்கூடிய இமேஜை கட்டுப்படுத்துறதும் ஒன்று தான், வெளியில தெரியக்கூடிய இந்த இமேஜை கட்டுப்படுத்துறதும் ஒன்று தான். ஏன் வெளியில தெரியறதும் இந்த மூளை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்று தான். இந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும், வெளியில இருக்கக்கூடிய இமேஜை நம்ம கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அப்போது அந்த ஃப்ரீக்வன்சி கூட மேட்ச் ஆகணும். இந்த பீட்டா ஃப்ரீக்வன்சி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. இந்த பீட்டா ஃப்ரீக்வன்சியை ஆதிக்கம் பண்ணி அதை சேஞ்ச் பண்ணக்கூடிய, உணர்வுபூர்வமாக சேஞ்ச் பண்ணக்கூடிய ஃப்ரீக்வன்சி என்ன? பீட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி. ஆல்ஃபா, தெட்டா, தெட்டாக்குலாம் போயிட்டீங்கன்னா ஃபுல் கண்ட்ரோல். டெல்டாக்குலாம் போயிட்டீங்கன்னா நீங்கள் தான் கடவுள். அவ்வளோதான் விஷயம். சரி, இப்போ வரைக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.